வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று தான் இந்த வீடியோவில் இருக்க போகிறது. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னால் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இன்றைய எபிசோட்ல வந்து என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரின்சிபல் டிஸ்மிஸ் செய்ய போவதாக சொன்னதால் இனியாவும் அவரது தோழிகளும் என்ன செய்வது என வருத்தத்தில் இருக்க கோபி இனியாவுக்கு போன் செய்து ஆறுதல் சொல்லுகிறார். காலேஜில் நடந்த விஷயம் எதுவும் தெரியாதில்ல என்று கேட்க இனியா காலேஜில் நடந்ததை சொல்ல பிரின்சிபலிடம் நான் வந்து பேசுகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதே, எதுவாக இருந்தாலும் உடனே டேடிக்கு போன் பண்ணு என்று சொல்லி போனை வைக்கிறார். இன்னொரு பக்கம் பழனிசாமி நடந்த விஷயம் தெரிஞ்சு பாக்கியாவை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்னு பழிய உங்க மேல தூக்கி போட்டுக்காதீங்க என்று ஆறுதல் சொல்ல பாக்கியா அத்தையும் மாமாவும் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க என்று சொல்கிறார். அதன் பிறகு பாக்கியாவுக்கு ஒரு மெசேஜ் வர இனியா காலேஜ்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கு, நாளைக்கு வந்து பிரின்சிபலை பார்க்க சொல்லியிருக்காங்க என்று மெசேஜ் படிக்கிறார். ஈஸ்வரி மற்றும் ராமமூர்த்தி இனியா காலேஜுக்கு வந்து காத்திருந்து அவரை அழைத்து வருகின்றனர். கால்வலியையும் பொருட்படுத்தாமல் தனக்காக வந்த தாத்தா பாட்டி வந்திருப்பதை பார்த்து இனியா குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறார். ஈஸ்வரி காலேஜில் நேற்று நடந்தது பற்றி ஏதாவது கேட்டார்களா என்று கேட்க ராமமூர்த்தி அதை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம் என்று சொல்கிறார். அடுத்ததாக எல்லாரும் சாப்பிடும் போது ஈஸ்வரி மீண்டும் குழந்தை புராணத்தை ஆரம்பிக்க எழில் வாழ்க்கையில செட்டிலான பிறகுதான் குழந்தையை பெத்துக்குவேன் என்று சொல்ல குழந்தை பெத்துக்கிறது தானே செட்டில் ஆகிறது என்று ஈஸ்வரி திட்டுகிறார். இப்படியே பேச்சு நீண்டு கொண்டே போக அமிர்தா வருத்தப்பட ராமமூர்த்தி ஈஸ்வரியை திட்டி அமைதியாக்குகிறார். அடுத்து இனியாவிடம் காலேஜில் என்ன சொன்னாங்க என்று கேட்க எதுவும் சொல்லலை என்று சமாளிக்கிறார். போலீஸ் எப்படியும் தகவல் கொடுத்திருப்பாங்க, ஒண்ணுமே சொல்லலையா என்று கேட்க இனியா பொதுவாக காலேஜில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க, யார் பேரையும் குறிப்பிட்டு எதுவும் சொல்லலை என்று சமாளிக்க பாக்கியாவுக்கு இனியா மீது சந்தேகம் வருகிறது. இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.